அரசியல் தலைவனாக இருந்தால் நீ பொதுக்கூட்டத்தில் போய் நில்லு, பொதுக்கூட்டத்தில் நில்லு, பொதுக்கூட்டம் போடு.
பொதுக்கூட்டம் போடு போடு.
ஒரு இடத்துல பத்து லட்சம் பேர் சேர்த்து நாங்கள் என்ன வேணாம்னு சொல்ல முடியும்?
ஆமாம், வேணாம், கரெக்ட்
நீங்கள் பொதுக்கூட்டத்தை பே போட்டு அங்கே பேசிட்டு நீ பாட்டு வீட்டுக்கு போப்பா.
கரெக்ட்.
வழிநெடுக என்ன போக்குவரத்து, மக்களுடைய போக்குவரத்து வழக்கமான நடைமுறைகளை எல்லாம் தடுத்து
நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ஏங்க பொதுக்கூட்டம் போ, tamilnadu பூரா ஒரு நாலு கூட்டம் போடுங்க, நாலே நாலு பொதுக்கூட்டம் தான் போடணும்.
ம்
மீதி பேர்லாம் நீங்கள் டிவியில் போய் விளம்பரம் படுத்திங்கன்னா மக்கள் ஏங்க அவஸ்தைப்படுறான்?
எங்கனாலும் என்ன பண்ணுறாங்க?
ரோட்டில் வந்து ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு அரசியல்காரையும் ரோட்டுக்கு வந்துடுறான்.
நீங்கள் நீங்கள் நீங்கள்
அப்போ டிராஃபிக் ஆகுது. இந்த பிரச்சனையெல்லாம் சமாளிக்கணும்னா நீங்கள் வந்து இன்றைக்கி சேனல் தான் வந்துடுச்சு.
அண்மையில் மு பிரதம மந்திரியே ரோட் ஷோன்னு போகிறாரு. என்ன இது? நாம் யார் சர்க்கஸ் கோமாளிங்களாம் நம்மெல்லாம் போய் காட்டின்னு போகிறதுக்கு? இப்போ ஒரு பக்கம் பிரதம மந்திரி வர்றாரு, ஒரு பக்கம் மாநில முதலமைச்சர் வர்றாரு, இந்த பக்கம் நடிகருங்க வராங்க. இதெல்லாம் ரோட் ஷோ காட்டுற காலமாக இது
இல்லை, இது எல்லாம் வந்து நீதித்துறை நீதித்துறை இப்போ போடு கோர்ட்டுக்கு தான் போயிருக்கு கேஸு.
ஒழுங்குபடுத்தி இருக்கணும். ம்
நீதித்துறை ஒழுங்குபடுத்தி நீங்கள் வந்து மக்களை வந்து இடையூறு கொடுக்காம ரோட்டில் இறங்கி வந்து நீங்கள் ஓட்டு கேட்க வேணாம், டிவியில் கேளுங்க, உங்கள் சேனலில் இருக்குல்ல, தொலைக்காட்சியில் உக்காந்து நீங்கள் எல்லா மக்களுக்கும் பேசுங்க.
கேட்கணும். ஆமாம், செய்தித்தாள்களை வந்து பாடுங்க. ஆமாம்,
அது அந்த கா காசை வந்து இதில் செலவு பண்ணுங்க.
பண்ணிக்கிட்டே இருங்க.
அப்போ இது மட்டும் இருக்கும், ஓட்டு போடுறவங்க யாராக இருந்தாலும் போட தானே போகிறாங்க. நீங்கள் நேராக போனாலும் சரி, தொலைக்காட்சியில் கேட்டாலும் சரி, எலெக்ஷன் வரும்போது ஓட்டு போடுறவங்க ஓட்டு யாருக்கு போடணுமோ அவங்க போடுவாங்க.
கடைசியாக வர.